தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஒரு நிமிடம் உன்னருகினில் இருக்க தருவாயோ என் தலைவா. ஒரு நிமிடம் உன்னருகினில் இருக்க தருவாயோ என் தலைவா. அந்த சிறு பொழுதே ஒரு யுகமாய் மாறும் அறியாயோ இந்நிறைவா. ஒரு நிமிடம் உன்னருகினில் இருக்க வருவாயோ என் தலைவா. அளவில்லாத உன் அன்பினை நினைக்க அழுகை வருவதும் நியாயமென்ன? அளவில்லாத உன் அன்பினை நினைக்க அழுகை வருவதும் நியாயமென்ன? தொழுதுன்னை வணங்கி கவலைகள் கூற சுமைகள் மறைந்தேன் மாயமென்ன, மாயமென்ன, மாயமென்ன? ஆ, ஒரு நிமிடம் உன்னருகினில் இருக்க தருவாயோ என் தலைவா. அன்பின் இறைவா, இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு அளித்த நன்மைகளுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். நாங்கள் சந்தித்த மனிதர்களுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். எங்களை கண்ணின் கருமணி போல காத்து வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை செய்து எங்களோடு வழி நடந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பிறைவா, இவ்வேளையிலே காலை முதல் இந்நேரம் வரை நீர் எங்களோடு இருந்தத நன்மைகளுக்காக நாங்கள் நன்றி கூறி எங்களுடைய ஆன்மாவை பரிசோதனை செய்கின்றோம். இன்றைய நாளில் நாங்கள் செய்த நல்லதையும் தவறுகளையும் நினைவில் கொள்கின்றோம். நாங்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம்.
திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல, நான் அமைதியில் படுத்துறங்குவேன். ஆண்டவரே, நீர் ஒருவரே என்னை நிம்மதியாய் வாழச் செய்கின்றீர். ஆம் இறைவா, நீர் ஒருவரே எங்களோடு இருந்து எங்கள் வாழ்க்கைக்கு நிம்மதியும் அருளும் அளிக்கின்றீர். அன்பு இறைவா, உம்முடைய பாதுகாப்பினை இந்நேரத்திலே நாங்கள் நாடுகின்றோம். உம்முடைய திருப்பாதத்திலே எங்கள் அனைவரையும் சமர்ப்பிக்கின்றோம். உம்முடைய திரு இருதயத்திலே எங்கள் அனைவரையும் வைத்து காத்தருளும். நாங்கள் இந்த இரவிலே உம்மோடு இருந்து உமக்கு நன்றி கூறி இந்த நாளில் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி கூற இந்நேரத்தை ஒப்படைக்கின்றோம், சமர்ப்பிக்கின்றோம், அர்ப்பணிக்கின்றோம். நாளைய நாளே உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கின்றோம். எங்களை நீரே பாதுகாத்து எங்களை வழி நடத்தியருளும். இறைவா, நீரே எங்களை பாதுகாப்பில் வாழச் செய்பவர். நீரே எங்களை உம்முடைய வல்லமையின் கீழ் தாங்கி நடத்துபவர். நீரே எங்களுடைய புகலிடம், நீரே எங்கள் அரண், நீரே நாங்கள் நம்பியிருக்கும் இறைவன். எங்களுக்கு என்ன நேர்ந்தாலும் நீரே எங்களை பாதுகாப்போடு வாழச் செய்கின்றீர். உம்முடைய சிறகுகளால் எம்மை அரவணைக்கின்றீர். உம்முடைய இறக்கைகளின் கீழ் நீர் எங்களை புகலிடம் காண செய்கின்றீர். ஆண்டவரே, உமது உண்மையே எங்களுடைய கேடயமும் கவசமுமாக இருக்கின்றது. இரவில் வரும் எந்த திகிலுக்கும் நாங்கள் அஞ்சாமல் உமது சந்நிதியிலே உம்மோடு சேர்ந்து உம்மோடு பயணிக்க அருள் கூர்ந்தருளும். நீர் ஒருவரே எங்களை வழி நடத்தி எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தியருளும். அன்பு இறைவா, எங்கள் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் எங்களை எதுவும் அணுகாது என்று நீர் கூறுகின்றீர். அன்பிறைவா, நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தி எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். ஆமீன்.